கெனடியன் டூரிஸ்டான கிரெக்கும் ஹெத்தரும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற கோல்டன் கோஸ்ட்டுக்கு வராங்க. அவங்க டக்கர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கறதுக்காக வராங்க. அப்படின்னா வர டூரிஸ்ட்டை கேப்டன் tucker அப்படிங்கிறவன் கடலுக்கு நடுவில் கேஜ் டைவிங் மூலமாக சுறா மீன்களை மிக அருகில் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தருவான். டக்கர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வியாபாரி தேவ், இவரும் டக்கரோட ஒரு நண்பர் தான். தேவ் கிரெக்கை பார்த்து, நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணீங்களான்னு கேட்குறான். இல்லை, நாங்கள் லக்கிலி இந்த இடத்திற்கு வந்திருக்கோம் அப்படின்னு greg சொல்லிட்டு இருக்கும்போது tucker அந்த இடத்துக்கு வரான். அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்கவுங்க பேர் என்னன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் கப்புலான்னு tucker கிரெக்கை பார்த்து கேட்குறான். இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து ஹாஸ்டலில் ஃப்ரெண்ட்ஸோட தங்கியிருக்கோம்னு சொல்கிறான். அவங்க போட்டில் போயிட்டு இருக்கிறப்ப tucker அவனுக்கு ஏழு வயசாக இருக்கும்போது shark attack பண்ணிட்டதாகவும் அந்த தழும்பையும் காட்டுறான். அதுக்கு heather, உங்கள் கூட யாரும் இல்லையா அப்படின்னு கேட்குறா. tucker அதுக்கு சொல்கிறான், நான் எப்பயுமே தனிமையில் தான் இருப்பேன்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் tucker சுறா மீன்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக எதையோ தண்ணியில் கொட்டுறான். ஹெதருக்கு டக்கரோட பாஸ்ட் கேட்டதுல இருந்து பயமாகவே இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்ட tucker அவளோட பயத்தை போக்குறதுக்காக பேபி ஷார்க் பாட்டை பாடி அவளோட மூடை சேஞ்ச் பண்ணிடுறான். அதுக்கப்புறம் கிரெக்கையும் ஹெதரையும் டைவிங் கேஜில் வச்சு தண்ணிக்குள்ளே இறக்குறான். ஸ்டார்டிங்கில் heather சுறா மீன்களை பார்த்து பயப்படுறா. ஆனால் greg ஹெதரோட கையை பிடிச்சி காம் டவுன் பண்ணுறான். இப்போ அவள் சந்தோஷமாக கேஜ் டைவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கா. அவங்கள சுற்றி வர சுறா மீன்களை பார்த்து ரெண்டு பேரும் ஆச்சரியப்படுறாங்க. கேஜ் டைவிங்கை முடிச்சுட்டு போட்டுக்கு திரும்ப வராங்க. heather ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அந்த டைவுக்கு அப்புறமா. ஆனால் அவளோட சிரிப்பு tucker செஞ்ச வேலையால் அப்படியே மறைஞ்சிருது. tucker கிரெக்கை பேசிக்கிட்டு இருக்கும்போதே கத்தியால் குத்தி கடலில் தள்ளிடுறான்.
மறுநாள் அதே கடற்கரையில் அமெரிக்கன் விமன் zephyr சர்ஃபிங் பண்ணிட்டு இருக்கிறத காட்டுறாங்க. அவர் ரொம்ப ஹாப்பியாக அதிகாலை நேரத்தில் சர்ஃபிங் பண்ணுறா. அவள் சர்ஃபிங் முடிச்சுட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறா. அங்கே ஒரு யங் மேன் பில்லிங் கவுண்டரில் அவனோட கார் பேட்டரி டெட் ஆகிடுச்சுன்னு ஜம்பர் கேபிள் இருக்கான்னு கேட்குறான். அந்த ஷாப்பில் அது இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை zephyr நோட் பண்ணுறா. zephyr ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸை ட்ரிங்க்குள்ளே மறைச்சி எடுத்துட்டு பில் பே பண்ணாமல் வரதை அந்த யங் மேன் பார்த்துடுறான். நீ என்னை ட்ராப் பண்ணலனா உன்னை ஷாப்கீப்பர் கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி அவளோட வேனில் ஏறிடுறான். இவளும் வேற வழி இல்லாமல் அவன் சொன்ன இடத்துலயே ட்ராப் பண்ணுறேன்னு ஒத்துக்கிறா. வேனில் போயிட்டு இருக்கும்போது அவன் பேர் moses. அவன் ரியல் எஸ்டேட் வேலை பார்க்கறதாகவும் அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறான். zephyr அவனை ட்ராப் பண்ணும்போது அவனோட காரில் சர்ஃப் போர்ட் இருக்கிறத நோட் பண்ணுறான். ரெண்டு பேரும் சர்ஃபிங் பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. moses அவனை ட்ராப் பண்ணதுக்கு thanks சொல்லிட்டு கார்க்குள்ளே போகிறான். zephyr கேட்குறா, நீ கிரிடன்ஸ் ஃபேனான்னு கேட்குறா. moses ஆமான்னு தலையசைக்கிறான். இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த விஷயமும் காமன் ஆகிடுச்சு.
அன்னைக்கு நைட் ரெண்டு பேரும் மோசஸோட இடத்துலயே ஸ்டே பண்ணுறாங்க. ஜஃபரும் மோசஸும் பேசிக்கிறாங்க. ஜஃபர் சொல்கிறா, நான் நைன் பிரெட் ரோல் சாப்பிடுவேன், அதான் சீப்பாக கிடைக்கும், அப்புறம் மோஸ்ட் ஆஃப் the time நான் சர்ஃபிங் பண்ணுவேன்னு சொல்கிறான். moses Zephyr கிட்ட நீ எப்படி சர்ஃபிங்குள்ளே வந்தேன்னு கேட்குறான். அதுக்கு ஜஃபர் சொல்கிறா, லேண்டில் எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிடுறா. நெக்ஸ்ட் டே மார்னிங் moses ஜஃபர்க்காக பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணுறான். அதுக்குள்ளே ஜஃபர் வேன் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து சொல்லாமலேயே பீச்சுக்கு போயிடுறா. சர்ஃபிங் பண்ணுறதுக்காக ஃபின் கீயை தேடுறா. ஆனால் அதை காணும். பக்கத்தில் நிற்கிற ட்ரக்கு கிட்ட ஸ்பேர் கீ கேட்குறா. அவளுக்கு பின்னாடி tucker வந்து கீயை கொடுக்குறான். இவ்வளோ காலையில் தனியாக சர்ஃபிங் பண்ணுறேன்னு அவளோட தைரியத்தை tucker பாராட்டிட்டு அங்கேருந்து ட்ரக் எடுத்துகிட்டு போயிடுறான். இப்போ moses கிட்டேருந்து ஜெஃபருக்கு மெசேஜ் வருது. ஏன் இவ்வளோ காலையிலேயே போயிட்டேன்னு கேட்குறான். அவள் மார்னிங் வேவ்ஸ்க்காக வந்ததா பொய் சொல்கிறா. இந்த முறை tucker திரும்பி வந்து ஜஃபர் ஃபேஸை கவர் வச்சு மூடி அன்கான்ஷியஸ் ஆக்கிடுறான். அவளை அவனோட ட்ரக்கில் போட்டு போட்டில் ஏற்றி கேபினில் லாக் பண்ணிடுறான். கொஞ்ச நேரத்தில் moses பீச்சுக்கு வந்து பார்க்குறான். அங்கே ஜஃபர் இருக்கிறதுக்கான ஒரு அடையாளம் கூட இல்லை. ஜஃபருக்கு கால் பண்ணுறான். ஜஃபரோட வேன்குள்ளேருந்து ஃபோன் ரிங் ஆகிற சத்தம் கேட்குது. ஜஃபர் கான்ஷியஸ் வந்ததும் முழிச்சு பார்க்குறா. அவளை ஒரு பெட்டில் கட்டி வச்சிருக்காங்க. இன்னொரு பெட்டில் heather சொல்கிறா, நம்ம போட்டில் இருக்கோம், வெளியில் போகிறதுக்கு வழி இல்லை. ஜஃபர் ஹெல்ப் ஹெல்ப்னு கத்துறா. இப்போ moses அவனோட காரில் வேலைக்கு போயிட்டு இருக்கிறான். அந்த வழியில் ஜஃபரோட வேனை டோ பண்ணிட்டு போகிறத பார்க்குறான். அவனுக்கு ஏதோ தப்பாக தெரியுது. உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான். ஜஃபரை காணும், அவளோட வேனை டோ பண்ணிட்டு போகிறாங்க, அந்த வேன் தான் அவளோட வீடு, அவளையும் காணும் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறான். போலீஸ் அவனோட கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. இப்போ heather ஜஃபர் கிட்ட பேசுகிறா. ஹெதரோட அம்மா heather அவங்க அம்மாவுக்கு பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டதாகவும், நான் அவள் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படித்ததுனால அவங்க அம்மா அவளை ஏற்றுக்கலனும் ஜஃபர் கிட்ட சொல்கிறா. ஜஃபர், நீ ஏன் ஆஸ்திரேலியாவுக்கு வந்த அப்படின்னு கேட்குறா. ஜஃபர் ஒரு ஹோமில் வளர்ந்ததாகவும் அங்கிருந்து எப்பவுமே தப்பிக்கிறதுக்காக நினச்சதாகவும் சொல்கிறா. இப்போது tucker ரெண்டு பேருக்கும் பிரெட்டும் வாட்டரும் எடுத்துகிட்டு வரான். heather தண்ணியை மட்டும் வாங்கி குடிக்கிறா. ஜஃபர் பிரெட்டை வாங்கி வச்சுக்கிட்டு தண்ணியை குடிச்சிடுறா. tucker அவங்க ரெண்டு பேர் குடிச்ச தண்ணிலையும் மயக்க மருந்து கலந்துருக்கான் போல. இப்போ ரெண்டு பேருமே மயங்கிடுறாங்க. ஜஃபர் கண் முழிச்சு பார்க்குறப்ப அவளை ஒரு சேர்ல செயின் வச்சு கட்டி போட்டிருக்கான். அங்கே ஒரு கேமராவை செட் பண்ணி வச்சிருக்கான். ஹெதரோட முடியை ஒரு பீஸை கட் பண்ணி வச்சுக்கிறான். ஜஃபர் அவளை விட்டுடு அப்படின்னு எவ்வளவோ கேட்குறா. ஆனால் tucker அதை கேட்கவே மாட்டேங்கிறான். ஒரு கிரேன் வச்சு ஹெதரை ஓஷனுக்கு மேலே தூக்கிடுறான். ரெண்டு பேரும் கத்துறாங்க. tucker சொல்கிறான், மக்கள் நினைக்கிறாங்க சுறா மீன்களுக்கு மனிதர்களை சாப்பிட பிடிக்கும்னு, ஆனால் அது உண்மை இல்லை. போட்டில் வரவங்க கடலில் உணவுகளை போடுவாங்க, அதனால சுறா மீன்கள் போட்டில் உணவு வழங்கப்படுறதா நினைக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஹெதரை கடலுக்குள்ள விழ வைக்கிறான்.
அதனால
உடனே சுறா மீன்கள் ஹெதரை விழுங்கிடுச்சு. Zephyr இதெல்லாம் தனக்கு உதவிக்கு ஆள் இல்லாமல் கண்ணீரோட பார்க்குறா. ஜஃபரை அந்த ரூமில் மறுபடியும் லாக் பண்ணிடுறான். Zephyr அந்த ரூம் செவுத்துல Zephyr heather அப்படின்னு எழுதுறா. அப்போ அதே மாதிரி நிறைய நேம்ஸ் இருக்கிறத கவனிக்கிறா. அதே சமயத்தில் tucker பாட்டு போட்டு சரக்கு அடிச்சுக்கிட்டே டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். ஹெதரோட முடியை ஹெதர்னு நேம் இருக்கிற ஒரு டிவிடியில் ஒட்டி கபோர்டில் வைக்கிறான். அந்த கபோர்டில் பார்த்தா அதே மாதிரி நிறைய டிவிடி நேம்களோட முடிகள் ஒட்டப்பட்டு இருக்கு. இப்போ ஒரு எம்டி டிவிடியில் ஜஃபர்னு நேம் எழுதி வைக்கிறான். tucker ஜஃபருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரான். Zephyr அதை தள்ளி விட்டுடுறான். tucker போனதுக்கு அப்புறமா அங்கேருந்த எம்டி பக்கெட் எடுத்து கத்தி மாதிரி உடச்சி வைக்கிறான். tucker டின்னர் சாப்பிட்டுக்கிட்டே ஹெதரை ஷார்க் விழுங்குற வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜஃபர்க்காக சிரஞ்சு ரெடி பண்ணிட்டு Zephyr ரூமுக்கு போய் ஜஃபருக்கு மயக்க ஊசி போட போகிறான்.
இருக்கான். அதுக்குள்ள
அதுக்குள்ள Zephyr ரெடி பண்ணி வச்சிருக்கிற கத்தியை வச்சு டக்கரோட கழுத்துல குத்திடுறான். tucker கிட்ட இருந்து கீயை எடுத்து லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு தப்பிக்கும் போது tucker அவளோட காலில் மயக்க ஊசியை போட்டுடுறான். Zephyr அவனை காலால் கிக் பண்ணிட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு போய் ஹெல்ப்புக்கு கான்டாக்ட் பண்ண நினைக்கிறா. ஆனால் அங்கே அவளுக்கு சிக்னல் கிடைக்கல. அங்கே தூரத்தில் பார்ட்டி க்ரூஸ் இருக்கிறத நோட் பண்ணுறா. tucker அங்கே வந்துடுறான். உடனே Zephyr அவனோட கேமராவை கடலில் போட்டுட்டு அவளும் தண்ணியில் குதிச்சிடுறா. மயக்க ஊசி போட்டுக்கிறதுனால அவள் அங்கேயே மயங்கிடுறா. tucker அவளை மறுபடியும் போட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறான். அடுத்த நாள் காலையில் போலீஸ் ஹெலிகாப்டர் வச்சு கடலில் Zephyr தேட ஜஃபரை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. Moses வேவ் வாட்ச் ஆப்பை ஓப்பன் பண்ணி பீச்சோட லைவ் கேமரா ஃபுட்டேஜ் பார்க்குறான்.
அதில்
அதில் Zephyr காணாமல் போன நேரத்தில் அதே இடத்துல ஒரு ட்ரக் போகிறத பார்க்குறான். அதில் டக்கர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு இருக்கிறத பார்க்குறான். அந்த ட்ரக்கில் இருக்கிறவனுக்கு எப்படியும் ஜஃபருக்கு என்ன ஆச்சுன்னு தெரிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறான்.
இன்டர்நெட்டில்
டக்கர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னால் என்ன, அது எங்கே இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணுறான். அதில் கான்டாக்ட் பண்ண நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு சிக்னல் கிடைக்கல. அதனால் நேராகவே அந்த இடத்துக்கு போயிடுறான்.
நேராக
அதே நேரத்தில் tucker கேமரா வாங்குறதுக்காக டவுனுக்கு வரான். வழியில் தனியாக போகிற ஒரு டூரிஸ்ட் உமனை பார்க்குறான். நெக்ஸ்ட் அவளை தான் கடலுக்குள்ளே தூக்கிட்டு போய் சுறாமீன்களுக்கு இரையாக்க நினைக்கிறான் போல இருக்கு. Moses tucker போட்டுக்கு வந்துடுறான். அங்கே ஹெல்ப்னு கத்துற சத்தத்தை கேட்டு விண்டோவை உடச்சி போட்டுக்குள்ளே போகிறான். அங்கே அவன் கைகளை கட்டப்பட்ட ஜெஃபரை பார்க்குறான். Zephyr Moses கிட்ட சீக்கிரமாக போலீஸ்க்கு கால் பண்ண சொல்கிறான். tucker வந்துடுறான். அதுக்குள்ள Moses டக்கரை அடித்து கீழே தள்ளிடுறான். அங்கே வந்த தேவ் மோசஸை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மோசஸை அடிச்சு போட்டுடுறான். டக்கரை காப்பாற்றிடுறான். இப்போ தான் அந்த தேவ் நோட் பண்ணுறான், உள்ள Zephyr கத்துற சத்தம் கேட்டுட்டு இருக்கு. அது என்னன்னு பார்க்கறதுக்குள்ள தேவை tucker கொன்னுடுறான். இப்போ Zephyr Moses ரெண்டு பேரையும் கட்டி போட்டுடுறான். Moses தப்பிக்கிற வாய்ப்பை தவற விட்டதுனால Zephyr கிட்ட மன்னிப்பு கேட்குறான். Zephyr சொல்கிறா, இல்லை நீ கிட்டத்தட்ட வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறா. அன்னைக்கு ஏன் நீ உண்மையாக காலையிலேயே போனேன்னு Moses கேட்குறான். நான் தனியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிடுறா. Moses அதை மறுக்கிறான். உனக்கு தகுதியான அன்பை இதுவரை நீ பெறலை, அதான் நீ அன்னைக்கு போயிட்டேன்னு சொல்கிறான். இப்போ மோசஸை tucker கிரேனில் வச்சு கடலுக்குள்ளே அனுப்ப போகிறான். ஜெஃபரை சேர்ல கட்டி வச்சிருக்கான். இதெல்லாம் கேமரால ஷூட் பண்ணுறான். Zephyr சொல்கிறா, Moses டூரிஸ்ட் கிடையாது, அவனை காணும்னா போலீஸ் நோட்டீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி டக்கரை வார்ன் பண்ணுறா. Zephyr சொல்கிறத கேட்காம மோசஸை ஸ்லோவாக கடலுக்குள்ளே அனுப்புகிறான்.
Zephyr மோசஸை அசையாமல் இருக்க சொல்லி கத்துறா. அதனால shark அவனை விழுங்கலை. ரத்த வாடைக்கு சுறா அவனை கடிக்கும்னு tucker மோசஸை கத்தியால் குத்தி கடலில் இறக்குறான். அந்த சமயத்தில் போலீஸ் ஹெலிகாப்டர் அங்கே பறக்கிறத tucker நோட் பண்ணிடுறான். மறுபடியும் ரெண்டு பேரையும் கேபினில் லாக் பண்ணிடுறான். tucker ரெண்டு பேருக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வரான். tucker Zephyr கிட்ட, moses உனக்கு ஏற்றவன் கிடையாது, ஏன்னா moses மென்மையானவன், நீ ஈட்டி மாதிரி ஷார்ப்பானவ, நீ என்ன மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லி zephyr கிட்ட பேசுகிறான்.
நம்ம ரெண்டு
ரெண்டு பேரும் சுறா மீன்கள் மாதிரி, நம்மளாம் தனியாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரூம்க்கு வெளியில் போகிறான். zephyr அவளோட கட்டை விரலை கடிச்சு உடச்சி கை விலங்க கழட்டி விட்டுட்டு வெளியே போயிடுறா.
tucker
tucker சிரஞ்சு எடுத்துட்டு zephyr room கிட்ட வரான். zephyr அங்கே இல்லை. zephyr control ரூம்குள்ளே போய் போட்டை திருப்ப பார்க்குறா. tucker அதுக்குள்ளே பவர் கட் பண்ணிடுறான். zephyr விண்டோ வழியாக பீச்சில் பார்ட்டி நடக்கிற இடத்த பார்க்குறா. டக்கரை அடிச்சு போட்டுட்டு கரையை நோக்கி நீந்துறா. ஆனால் tucker ஸ்பீட் போட் எடுத்துட்டு அவளை சேஸ் பண்ணி பிடிச்சிட்டு போட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறான். இந்த முறை மோசஸை சேர்ல கட்டி வச்சிட்டான். ஜெஃபரை கிரெயின் வச்சு கடல்ல இறக்க போறான். இப்போ tucker moses கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறான். ஏன் மார்லின் ஃபிஷ் மீன் பிடிக்கிறவங்களுக்கு பிடிச்ச மீன் தெரியுமா? மார்லின் தூண்டில்ல மாட்டினாலும் அது போராடுறதை விடாது, அதனால தான் சொல்கிறான். ஆனால் மார்லினுக்கு தூண்டில்ல மாட்டினதும் அதோட கேம் ஓவர்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு ஜெஃபரை கடல்ல இறக்கிடுறான். ஜெஃபரை சுறா மீன் கடிச்சு விழுங்க போகிறத ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனால் சுறா மீன் அவளை ஒன்றுமே செய்யலை. இதை பார்த்து கோவமான tucker ஒரு ஹூக் வச்சு சுறா மீன்களை ஜெஃபரை நோக்கி போக வைக்கிறான். அந்த சுறா மீன் அவன் கையில் உள்ள ஸ்டிக்கை இழுத்துடுது. zephyr அந்த ஹூக்கை யூஸ் பண்ணி மேலே வர ட்ரை பண்ணுறான். ஆனால் tucker அவளை எப்படியோ கடலில் தள்ளி விட்டுடுறான். தண்ணிக்குள்ள டக்கரால் காயப்பட்ட அதே சுறா மீன் அவளுக்கு ரொம்ப பக்கத்தில் வருது. zephyr அவளோட காயத்தை கைகளால் மறைச்சிட்டு சுறாவை பார்க்குறா. ஆனால் shark அவளை விட்டுட்டு வேற பக்கமாக போயிடுச்சு. அதனால் zephyr போட்டில் ஏறி டக்கரோட ஸ்பியர் கன்னை எடுத்து டக்கரை ஷூட் பண்ணிடுறா. tucker கடலில் விழுந்த வேகத்திலேயே அவனால் காயப்பட்ட அந்த சுறா மீன் வேகமாக வந்து டக்கரை விழுங்கிடுது. நீண்ட போராட்டத்துக்கு அப்புறமா ஜெஃபரும் மோசஸும் எப்படியோ அந்த tucker கிட்டேருந்து தப்பிச்சிடுறாங்க.
இங்கே நடக்கிற.
நடக்கிற காட்சி எல்லாமே டக்கரோட கேமரால ரெக்கார்ட் ஆகிறத பார்த்துக்கிட்டே tucker இறந்து போயிடுறான். இப்போ zephyr கடலை விட்டு வெளியில போகிறதுக்காக போட்டில் இருந்த ஒரு எமர்ஜென்சி ஃப்ளேரை கொளுத்தி பக்கத்தில் இருக்கிற பார்ட்டி போட்டுக்கு சிக்னல் கொடுக்குறா, ஹெல்ப் பண்ண கேட்குறா. ஃபைனலாக பிளட்டெல்லாம் லாஸ் ஆகி மயங்கின நிலையில் இருக்கிற moses கிட்ட போய் zephyr சொல்கிறா, லேண்டில் எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொன்னல, இப்போ நீ இருக்க அப்படின்னு சொல்கிறா. இதோட டேஞ்சரஸ் அனிமல் படம் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.